Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Sohan halwa. இந்த அல்வா வந்து எல்லா கடையிலையும் கிடைக்காது, முக்கியமான கடையில் தான் கிடைக்கும். அதுவும் காஸ்ட்லியாக தாங்க இருக்கும். இந்த அல்வா நம்ம வீட்டில் 10 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இப்போ 4 ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன், 3 ஸ்பூன் பால் பவுடர், அரை கப்பு நெய், 3/4 கப்பு சர்க்கரை, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் மைதா மாவும் பால் பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ பேப்பர் கப் எடுத்து அதில் நம்ம நெய் தடவி வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே செஞ்சிடணும். ஏன்னா இந்த Sohan halwa செஞ்சதும் நம்ம கப்புகளில் ஊற்றி ஆற விட்டுறணும். டக்குன்னு செய்கிற வேலை, அதனால ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கப்பு எடுத்து அதை பூரா அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சில்வர் பிளேட்டு, குட்டி குட்டி பிளேட்லேயும் நீங்கள் தடவி அதுலேயும் ஊற்றிக்கலாம். எனக்கு வசதி வந்து இந்த பேப்பர் கப்பு தான். இப்போ டெக்கரேஷனுக்கு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் தூளாகவும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பிஸ்தா பருப்பும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேப்பர் கப்பில் பாருங்கள், இதே மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கிறோம். எல்லா கப்புக்கும் இதே மாதிரி நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நெய் விட்டுக்கலாம். அது நல்லா மெல்ட் ஆகட்டும். ஒரு முக்கியமான விஷயம், அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் இருக்கக்கூடாது, நல்லா ஸ்லோவாக வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரையும் அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த அல்வா வந்து கடையில் வந்து நிறையா காசு கொடுத்து வாங்கணும். அதை வீட்டிலையே நம்ம செஞ்சிட்டோம்னா நல்லாவும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதே நேரம் நிறையாவும் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கையில் சர்க்கரை பூரா கல்கண்டு மாதிரி திரிஞ்சு வரும். ஒன்றும் நம்ம பயப்பட தேவையில்லை. நல்லா கைவிடாமல் கிளறி கொடுப்போம். அதுவாக மில்ட்டாயிரும் பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ அல்வா மாதிரியே வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கைவிடாமல் கிளறி கொடுத்தா போதுமானது. கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தாங்க கிளறணும். நமக்கு வந்து ஒரு கேரமில்க் மாதிரி வரணும். அந்த கலர் நம்ம அல்வா கலர் வந்தால் போதுமானது. அப்போத்தே நம்ம பார்க்குறதுக்கு அந்த ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் கிளறுனா போதும். நல்லா கலர் வந்துருச்சு, கோல்டன் கலரை தாண்டி வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி கிளறணும். கிளறிட்டு நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும்.
ஆஃப் பண்ண பின்னாடி தான் நம்ம மாவை சேர்க்கணும். இப்போ மைதா மாவும் பால் பவுடரும் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்து கிளறி கொடுக்கணும். அந்த நெய்யிலையும் சர்க்கரையிலையும் நல்லா பொரிஞ்சு வேகுது பாருங்கள். மைதா சட்டுன்னு வெந்துடும், ஈர்க்கம் கொடுக்க ஆரம்பிச்சிரும் பாருங்கள். கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கிளற கிளற அந்த அல்வா வந்து கலர் மாறிக்கிட்டு வரும். நல்லா அழகான கலருக்கு நம்ம விரும்பின கலருக்கு கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இழுத்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டி பட்டுரும், சின்ன சின்ன கட்டியாக வரும். அதெல்லாம் நம்ம கிளறி கொடுக்கையில் சரியாயிரும் பாருங்கள். இந்த மாதிரி கட்டி வந்துச்சுனாலும் நம்ம தேய்ச்சி விட்டால் சரியாயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாங்க இந்த மாவெல்லாம் நம்ம கலந்து இப்படி தேய்ச்சி கொடுக்கணும் பாருங்கள். நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த நெய் சுகர் எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்படி இழுத்து பிடிச்சி கிளறி கொடுப்போம். ரொம்ப சீக்கிரம் ஒரு 10 நிமிஷம் தாங்க இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காகும். இப்போ நல்லா மெல்ட்டாகி பாருங்கள், கலரும் சூப்பராக வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் கிளறி கொடுப்போம் ஒரு நிமிஷம். இன்னும் நல்லா கலர் டார்க் கலருக்கு மாறும் பாருங்கள். கலர் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இப்படியே குழந்தைகிட்ட கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு, போதுமானது. இனி கப்புகள்லாம் நம்ம சேர்த்துருவோம். இந்த இதை எடுத்து எப்படின்னா ஸ்பூன் எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஈவனாக அளவாக எடுத்து போட்டுக்கலாம் பாருங்கள். ஏன்னா சீக்கிரம் இது கெட்டி பட்டுரும் இந்த அல்வா. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கப்பில் போட்டுட்டு அப்புறமேலுக்கு நம்ம அதை நல்லா செட் பண்ணி வச்சுருவோம். இப்படி செஞ்சோம்னா ஈவனாக இருக்கும் பாருங்கள். ஒரே மாதிரியாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு, பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இப்போ இதில் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இந்த ஒரு ஸ்பூனை வச்சு அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக அந்த பாதாம் முந்திரியோட போய் ஒட்டிக்கிறோம். ஒட்டி பார்க்குறதுக்கே எடுக்கும்போது அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா செட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா டம்ளரையும் நம்ம செட் பண்ணி விடணும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் குட்டி குட்டி சில்வர் பிளேட் இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் செய்யலாம். ஆனால் எனக்கு வந்து இது தாங்க வசதி. ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா காஞ்சி போன பின்னாடி நம்ம கப்பை எடுத்துடலாம் கட் பண்ணி. அதனால் நான் எப்பயுமே இதில் தாங்க செய்வேன். இப்போ எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் ஆகட்டும் பாருங்கள். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக வருங்க, டம்ளரில் ஒட்டவே ஒட்டாது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு நம்மளோட Sohan அல்வா. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அந்த காலம் இதெல்லாம் ஒரு ஃபேமஸான ஸ்வீட்டுங்க. இப்பையும் கிடைக்கிது, ஆனால் பெரிய கடையில் கிடைக்கும், காஸ்ட்லியாக இருக்கும். அதை நம்ம இப்போ வீட்டிலே செய்ய ஆரம்பித்தாச்சு. இப்போ பாருங்கள், இன்னொரு கப்பையும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ நம்மளோட Sohan HALVA ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.